Praise the Lord. சீராக்கின் ஞான நூலிலிருந்து வாசகம், பிரிவு நாற்பது, இறை வார்த்தை இரண்டு. எதிர்காலத்தையும் இறுதி நாளையும் பற்றிய எண்ணங்கள் மனிதருடைய சிந்தனையை குழப்பி உள்ளத்தை அச்சுறுத்துகின்றன. ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, உம்மை ஆராதிக்கிறோம். கடந்த நாட்கள் முழுவதும் பாதுகாத்தமைக்காக உமக்கு நன்றி அப்பா. தாழ்மையான உள்ளங்களில் குடிகொள்ளும் தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். திரளான உயிர்களுக்கு தண்ணீர் தோற்றுவித்த தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். கடலுக்கு எல்லை ஏற்படுத்திய தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். பூ உலகிற்கு அடித்தளமிட்ட தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். நொறுங்கிய உள்ளத்தினரை ஊக்குவிக்கும் தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். சோர்ந்து போகின்றவர்களுக்கு திடம் கொடுக்கும் தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். நீர் எவருக்கும் பயப்பட வேண்டாம் என்று கூறிய தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். நான் உன்னோடு இருக்கிறேன் என்று கூறிய தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். உனக்கு வலிமை அளிப்பேன் என்று கூறிய தந்தையே உம்மை ஆராதிக்கின்றோம். ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, எங்களுக்கு வலிமை அளிப்பவர், எங்கள் உள்ளத்தை பாதுகாக்கிற அன்பு தகப்பன் நீர் ஒருவர் எங்கள் மத்தியில் பிரசன்னமாய் இறங்கி இருக்கிறதற்காய் உமக்கு உமக்கு இந்த நன்றி செலுத்துகிறப்பா. அந்த இரவு பொழுது ஆண்டவரே உம்மை நோக்கி ஜெபிக்க எங்களை பெயர் சொல்லி அழைத்ததற்காய் உமக்கு கோடி கோடி நன்றி. இந்த வார்த்தையானதப்பா எதிர்காலத்தையும் இறுதி நாளை பற்றி எண்ணங்கள் மனிதருடைய சிந்தனையை குழப்பி உள்ளத்தை அச்சுறுத்துகிறது. ஆம், நம் உள்ளத்துல பலவிதமான கவலைகள், பலவிதமான பாரங்கள் நம் இதயத்தை அது நொறுக்கி போட்டுக்கிட்டு இருக்கு. இதை கவலையினால நம்ம என்ன செய்யறோம் என்று அறியாத சூழ்நிலையில் நாம் தவித்து கொண்டு இருக்கிறோம். பிறரோடு போட்டி, சண்டை, சச்சரவுகள், பொறாமை, இன்னும் எத்தனையோ எத்தனையோ தீய குணங்களை நாம் வெளிப்படுத்துகிறோம். இதெல்லாம் உள்ளத்தை அழுத்துகிற ஒரு காரியமா இருக்குது ஆண்டவரே. எங்கள் உள்ளத்துல மன அழுத்தம் ஆண்டவரே, இதய சிந்தனை பலவற்றை பற்றி நாங்கள் சிந்தித்து கொண்டே இருக்கிறோம். அன்று மார்த்தா மரியா இடத்துல ஆண்டவர் சொன்னது போல மார்த்தா பலவற்றை பற்றி சிந்தித்து கொண்டிருந்தார். ஆனால் மரியாளோ ஒரு நல்ல பங்கை தேர்ந்தெடுத்து கொண்டார். ஆண்டவருடைய பாதத்துல அமர்ந்து ஜெபித்து நல்ல பங்கை தேர்ந்தெடுத்து கொண்டார். அதுபோல நாங்களும் ஆண்டவரே பலவற்றை பற்றி சிந்திக்காமல் எங்கள் உள்ளத்துல உம்மை மட்டுமே நாங்கள் துதித்து சிந்திக்கிற அந்த ஒரு இரக்கத்தையும் அன்பையும் நீர் தந்தருள வேண்டுமா உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோப்பா. எங்களுக்கு உம்மை விட்டால் எங்களுக்கு வேறு யாரும் இல்லை தகப்பனே. அப்பா, எங்கள் மன பாரங்கள், எங்கள் கவலைகள் எல்லாவற்றையும் உம் பாதத்தில் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் மனதை ஆண்டவரை அச்சுறுத்துகிற எந்த விதமான காரியங்களும், எங்கள் சிந்தனையை குழப்புகிற எந்த விதமான செயல்களும் எங்கள் வாழ்க்கையில் நடக்காதபடிக்கு உம்முடைய வல்லமையினால் எங்களை நிரப்பி நிரப்ப போகிறதுக்காய் நன்றி செலுத்துகிறோப்பா.
ஆம் தகப்பனே, உம்மை மட்டுமே நாங்கள் நம்பியிருக்கிறோப்பா. எங்கள் எதிர்காலம் நீ மட்டும்தான் தகப்பனே. எதிர்காலத்தை குறித்து நாங்கள் கவலைப்படாதபடிக்கு நீர் எங்களை வழி நடத்த வேண்டுமா எம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். இந்த இரவு பொழுது உம்மை நோக்கி ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் மன தைரியத்தை கொடுங்க, மன உறுதியை கொடுங்கப்பா. நேர் வழியில நிம்மதியாய் வாழக்கூடிய ஆசீர்வாதத்தை தரப்பதற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. இந்த நிலைமை ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமென்.